Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை நீக்கிடலாம், செங்கோட்டையன் இனி கட்சிக்கு வேணான்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு முக்கியமான காரணம் ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் சப்போர்ட் பண்ணனால தான். சசிகலா பார்த்தீங்கன்னா இணைக்கணும், ஓபிஎஸ்ஸை இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டு பேர் தான் கொடுத்துருக்காங்கன்னு இல்லை, ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போயிருக்காங்க, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க ஒரு அழுத்தம். ஸோ சசிகலா ஓபிஎஸ் இணைச்சாதாங்க இங்கே சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்க முடியுங்க. நீங்கள் வந்து இந்த முடிவு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் நம்ம வந்து தனித்து போட்டிட்டு பார்த்தோம், நம்மளால் முடியல. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கிறது தான் பெட்டராக சாய்ஸ்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு டென்ஷன் ஆக்கி விட்டுச்சு. என்னடா நம்ம கூட இருந்து நம்மளுக்கே துரோகம் பண்ண பார்க்குறாங்க, இதுக்கு பேர் துரோகம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி சரியாக புரியாமல் மிஸ் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா எடப்பாடியாக பண்ணிட்டு இருக்காங்க. அது கேபி முனுசாமி சசிகலா ஓபிஎஸ்ல வந்துட்டாங்கன்னா அவங்க பதவி போயிருன்ற மாதிரி பயமுறுத்தி விட்டுருக்காரு. ஸோ அவங்க துரோகம் பண்ணல, கட்சி நலனுக்காண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேர் பேச போயிருக்காங்க. ஸோ இந்த கடுப்பு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்திருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா நிர்வாகி முன்னாடி பார்த்தீங்கன்னா யார் செங்கோட்டையனையும் எஸ்பி வேலுமணியும் அசிங்கப்படுத்தியிருக்காரு. அதாவது டக்குன்னு மூஞ்சி அடிக்கிற மாதிரி உட்காருங்க எஸ்பி வேலுமணின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூஞ்சி அடிக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஃபேவராக வந்து செயல்பட்டிருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் சார்ந்தவர் கிடையாது, அதாவது வட மாவட்டம் சார்ந்தவர். கிருஷ்ணகிரியில் கிருஷ்ணகிரின்னு தான் தோல்வி. கிருஷ்ணகிரியில் எதுக்கு தோல்வின்னு சொல்லிட்டு யாரும் கேட்க போகிறாங்களா? ஸோ தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ஏன் தோல்வின்னு சொல்லிட்டு வந்து கேபி முனுசாமி கேட்குறாரு. செல்லப்பாண்டி சொல்லிட்டாரு, பச சரியா இல்லை, ஸ்வீட் பாக்ஸ் இல்லைங்க, ஆளுங்கட்சி பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்வீட் பாக்ஸ் இறக்கிட்டாங்கன்ற மாதிரி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி சொல்லியிருக்காரு, போன ஆட்சி நம்ம ஆட்சி தானே, அப்போ பசங்க நல்லா பார்த்தீங்கன்னா வச்சிருப்பீங்களா, அதை இறக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் வந்து கிருஷ்ணகிரியில் எதுக்கு இறக்கல, தருமபுரியில் எதுக்கு இறக்கலன்ற மாதிரி திருப்பி கேட்க வாக்குவாதம் முடிஞ்சிருக்கு. அந்த சமாதானப்படுத்த போய் வந்து எஸ்பி வேலுமணியை ரொம்ப வந்து அசிங்கமாக பேசிட்டா தான் சொல்கிறாங்க. அசிங்கமானா எல்லா முறையும் மூஞ்சடிக்கும் உட்காந்துங்க பேசாமன்ற மாதிரி வந்து கேபி முனுசாமி கேட்க கேட்க செல்லப்பாண்டிக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதம் முத்தி போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வாக்குவாதம் ஆயிடுச்சு. அது வந்து எடப்பாடி பழனிசாமி தடுக்க கூட நினைக்கல. இது வேணுக்குமே பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி எந்திரிப்பாரு நல்லா தெரிஞ்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசிங்கப்படுத்தினாரோன்ற ஒரு டவுட் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கும் ஒரு நிலைமை வந்துச்சு. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் நீக்கிடலாம்ன்ற மாதிரி எண்ணத்துக்கு வந்து போயிருக்காரு. ஸோ அப்படி நீக்கினா என்ன பிரச்சனை வரும்னா, அவர் கூட நிறைய நிர்வாகி போவாங்க. அவர் எங்கே போவார்? சசிகலா ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் பக்கம் போனார்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை. ஓபிஎஸ் சசிகலா நீக்கும் போது கூட இப்போ சுற்றுப்பயணம் போகும்போதும் மிகப்பெரிய லெவலில் ப்ரெஷர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. ஆனால் ஓபிஎஸ் வழக்கு, ஓபிஎஸ் சொல்கிற விஷயம் எல்லாமே பிரச்சனைக்குரியது தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே வந்துட்டாருன்னா கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் அப்படின்ற மாதிரி பரதன் இதெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து மிகப்பெரிய லெவலில் பின்னாடிக்கு தள்ளிய வாய்ப்பு இருக்குது இந்த வார்த்தைகள்லாம். அதனால தான் ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விடாப்பிடியாக இருக்கார். பட் வந்து ஜெயிக்க முடியுமா தென் மாவட்டம் கேட்டிங்கன்னா, தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தெய்வம் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிர்வாகியும் கட்சி விட்டு நீக்க மாட்டார், தொடக்கூட மாட்டார்ன்ற மாதிரி வந்து ஒரு பேச்சுக்கு இன்ன வரைக்கும் நிலவிட்டு தான் இருக்குது. அது உண்மையாக கேட்டிங்கன்னா உண்மை தான். எந்த உறுப்பினரையும் பார்த்தீங்கன்னா நீக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜெல்லாம் வந்து எம்ஜிஆர் மாதிரி வந்து விஜய் விஜய் வந்து எங்கள் கூட கூட்டணி வச்சா ஜெயிச்சிருவோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டமணிக்கு பேசிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. டெல்லியில் கூட அப்படி தான் தம்பிதுரை பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவு நிலையில் பேசிகிட்டு இருக்காரு. இங்கே சி வி சண்முகம் எதிர்ப்பு நிலையில், எடப்பாடி எதிர்ப்பு நிலையில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன தான் உள்கட்சியில் நடக்குது? எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல் இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்ட்ரோலில் இல்லை தான் அப்படின்றாங்க, அடித்து சொல்கிறாங்க தெரிஞ்சவங்க. விரிவாக பார்த்தீங்கன்னா இதை பற்றி விசாரிக்கும் போது தான் தெரியுது எடப்பாடி பழனிசாமிக்கு உட்கட்சியில் மரியாதை இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா எடப்பாடியை பார்த்தீங்கன்னா உசுப்பேத்தி ஸோ பெரிய லெவலில் முடிவு எட எசக்கு மசுக்கா எடுத்தால் இதுக்கு பின்னெல்லாம் கேபி முனுசாமி தான் இருக்கார். இப்போ வேலுமணி பேச்சை கூட கேட்கல, கேபி முனுசாமி தான் கடவுள் மாதிரி நினச்சி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கேட்டுட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.